இலங்கை மக்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் பச்சை மிளகாயின் விலை. தமிழர் பகுதியில் குளிர்காய மூட்டிய தீயால் உயிரிழந்த இளம் யுவதி. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு வெளியான தகவல். மீண்டும் விசாரணைக்கு வரும் வித்யாவின் படுகொலை வழக்கு. வட்டுக்கோட்டையில் வயோதிப பெண்ணிடம் கைவரிசை காட்டிய திருடன். அர்ச்சுனா எம்பி வழக்கு மே மாதம் 14ஆம் திகதிக்கு ஒத்திவைப்பு. மஹிந்தவின் பாதுகாப்பு குறைப்பு விவகாரம் விசாரணைக்கு வருகிறது அடிப்படை உரிமை மனு. தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரசு உத்தியோகத்தர்களை நியமிக்க அரசு நடவடிக்கை. கரிமிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் ஆகியவற்றின் விலை கிலோ ரூபாய் 1400ஆக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தம்புள்ளை மற்றும் கெப்பிட்டிப்புல பொருளாதார மத்திய நிலையங்களில் பச்சை மிளகாய் நேற்று ஒரு கிலோ ரூபாய் 1000 ரூபாய் முதல் 1100 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக கரி மிளகாயின் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்தாலும் மழைக்காலத்துடன் பச்சை மிளகாயின் விலையும் அதிகரித்துள்ளது. எனினும் பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு குறைந்த அளவே பச்சை மிளகாய் விநியோகிக்கப்படுவதனால் விலையேற்றம் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கரி மிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் தவிர ஏனைய காய்கறிகளின் விலைகளும் அதிகரித்துள்ளன. சமீபத்தில் கேரட் கிலோ 40 முதல் 50 வரை குறைக்கப்பட்டது. தற்போது கரட்டின் மொத்த விலை கிலோ 400ஆக உயர்ந்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலை மேலும் அதிகரிக்கும் என பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மன்னாரில் இடம்பெற்ற தீ விபத்தில் சிக்கிய இளம் யுவதி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் பண்டிவிரிச்சான் மேற்கு மடு பகுதியைச் சேர்ந்த 27 வயதான யுவதி ஒருவர் கடந்த 12ஆம் திகதி வீட்டில் குளிர்காய்வதற்காக அடுப்பினை பற்ற வைத்துள்ளார். இதன்போது அவரது ஆடையில் திடீரென தீப்பற்றி விபத்துக்குள்ளாகியுள்ளார். இந்நிலையில் அன்றைய தினமே பண்டிவிரிச்சான் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் மன்னார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன் பின்னர் 13ஆம் திகதி மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் உயிரிழந்த யுவதியின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு முறைமை ரத்து செய்வது தொடர்பில் பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரேரணை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளது. தனிநபர் பிரேரணையாக இந்த யோசனை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாரத்ன முன்வைக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது உத்தியோகபூர்வ பதவிக்காலம் நிறைவடைந்த பின்னர் ஓய்வூதிய கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நாட்டின் வாக்காளர்கள் எதிர்ப்பினை வெளியிடுகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு இந்த பிரேரணை முன்வைக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் நேற்று நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சுரசேன, ஜேக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் சம்பந்தப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் 25ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டது. 2015ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் சிவலோகநாதன் வித்யா என்ற பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட 7 பேருக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வு மரண தண்டனை விதித்தது. மேற்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் தங்களுக்கு தண்டனை விதித்த விதம் சட்டத்திற்கு முரணானது என்றும், எனவே மேல் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து தங்களை விடுவிக்க வேண்டும் என்று கூறி பிரதிவாதிகள் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடி பகுதியில் தனியாக வசித்து வரும் வயோதிப பெண்ணொருவரின் 50,000 ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் குறித்த வீட்டுக்கு சென்று தான் கமநல திணைக்களத்தில் இருந்து வருவதாகவும் விவசாய அழிவுக்கு நட்ட ஈடாக குறித்த பெண்ணுக்கு 2 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பணத்தை பெறுவதற்கு 50,000 ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இந்நிலையில் உண்மை அறியாத அந்த வயோதிப பெண் 50,000 ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளார். தான் ஏமாற்றப்பட்ட விடயம் பின்னர் தெரிய வந்த நிலையில் இது குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை பொது சேவையில் இருந்து நீக்கவில்லை என மேல்முறையீட்டு நீதிமன்றில் சத்திய கடதாசி அனுப்பப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பொது சேவையில் உள்ளமையால் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வரிதாக்கப்பட வேண்டும் என மேல்முறையீட்டு நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணையின் போது அர்ச்சுனா ராமநாதன் இன்னமும் பொது சேவையில் உள்ளார். அவர் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை என சுகாதார அமைச்சின் செயலாளரால் சத்தியக்கூற்று நிறைவேற்றப்பட்டு நீதிமன்றில் அணைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் தரப்பு சட்டத்தரணி தமது சமர்ப்பணங்களை முன்வைக்க கால அவகாசம் கோரியுள்ளமையால் வழக்கு எதிர்வரும் மே மாதம் 14ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் அவரின் வழக்கறிஞர்களால் தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் மார்ச் 19ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை 60 அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த மனு நேற்றைய தினம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனு விசாரணையை எதிர்வரும் மார்ச் 19ஆம் தேதி அன்று எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. தமிழ் மொழி பேசும் அதிகளவில் வாழும் பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரசு உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ் மக்களுக்கு அவர்களது தாய்மொழியில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை கவலைக்குரியதாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தமிழ் மக்களுக்கு பெரும்பாலான அரசு நிறுவனங்களில் அவர்களது தாய்மொழியில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுவது கவலைக்குரிய விடயமாகும். கடந்த காலங்களில் மொழிகள் குறித்து அமைச்சுக்கள் காணப்பட்டன. பல்வேறு பயிற்சிகளும் இடம்பெற்றுள்ளன. ஆனால் அவ்வாறு இருக்கும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை. எவ்வாறாயினும் இது குறித்து புரிதல் எமக்கு இருக்கிறது. எனவே தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழும் பிரதேசங்களில் முடிந்தவரை தமிழ் உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு அல்லது சிங்கள உத்தியோகத்தர்களுக்கு தமிழ் பயிற்றுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். எமது முதலாவது 5 ஆண்டு ஆட்சி காலத்துக்குள் இவற்றுக்கான நடவடிக்கை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். அரசாங்கம் என்ற ரீதியிலும் தனிப்பட்ட ரீதியிலும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை அறிந்தவர்கள் என்ற ரீதியில் விரைவில் உரிய தீர்வினை வழங்குவோம் என்றும் கூறியுள்ளார்.